கருவாக்கு வந்து கால் வலிக்குதுன்னு சேரீயை வாங்கிட்டு கிளம்பிட்டாரு. நான் மட்டும் தான் சந்தைக்குள்ள போக போறேன். ஆ விடு தம்பி, கார் அம்மா உள்ள வச்சு வா. நாங்களாம் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த தள்ளு வண்டி இருக்குல்ல, தள்ளு வண்டி.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன பிளாக் பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்ம வந்து வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்க Dmart வந்து போக போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம வீட்டுக்கு என்னென்னலாம் வாங்கிட்டு வர போகிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த பிளாக்ல நீங்கள் பார்க்க போறீங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படின்றதுனால சந்தைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து Dmart வந்து போக போகிறோம். என்னென்ன வாங்கிட்டு வரோன்ட்டு வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோ
நாங்கள் போயிட்டு வந்துட்டு தான் இன்டர்வியூ எடுக்கிறோம். அதனால தான் ரெண்டு பேருமே டயர்டாக இருக்கும். மணி பார்த்தீங்கன்னா மணி எத்தனை? செல்லு எடுத்து காமிச்சிரு, செல்லு எடுத்து காமிச்சிரு.
பத்தரை வண்டியில் இருக்குது செல்லு.
வண்டியில் இருக்கா? சரி ஓகே விடு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்துரை,
பத்தரைக்கு மேலே ஆயிடுச்சு.
ஆ பத்தரைக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா நாங்கள் வீட்டுக்கு வரப்பே மணி பத்து முப்பத்தி ரெண்டு. இப்போ மணி எப்படியும் பத்தே முக்காலுக்கு மேலே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சந்தைக்கு வந்து வந்துட்டோம். இந்த அண்ணா வந்து என் கூட வேலை பார்த்தவங்க.
ஆ
சந்தைக்கு வரும்போது பேசிட்டு இருந்தோம். சரி போய்ட்டோனே.
ஆ ஆ
இப்போ நம்ம வந்து சந்தைக்குள்ள வந்து போயிட்டு இருக்கோம்.
ஏய்,
நிர்மலா அக்கா கிட்ட இருந்து நம்மளுக்கு ஒரு சாரீ டிராப்பிங்காக வந்திருந்தது. அந்த அக்காட்ட சாரியை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சந்தைக்குள்ள போய் ஜாமானை வாங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம Dmart போக போகிறோம். கருவாக்கு வந்து கால் வலிக்குதுன்னு சாரியை வாங்கிட்டு கிளம்பிட்டாரு. நான் மட்டும் தான் சந்தைக்குள்ள போக போகிறேன். சந்தையில நம்ம வந்து வியாபாரம் வாங்கிட்டு இப்ப எஸ்டி கொரியர் போயிட்டு இருக்கோம், கொரியர் போடுறதுக்காக. ஏன் அப்படின்னா ரெண்டு சாரி டிராப்பிங் வந்திருந்தது. ஒரு சாரி நிர்மலா அக்காட்ட இருந்து வந்திருந்தது, இன்னொரு சாரி வந்து வேற ஊர்ல இருந்து வந்திருந்தது. அதனால இப்ப கொரியர் போட போயிட்டு இருக்கோம்.
நான் வந்து ரெண்டு கட்டப்பை கொண்டு போனேன். ஒன்று சந்தைக்கு, இன்னொன்று Dmart கொண்டு போகலாம் அப்படின்ட்டு ரெண்டு கொண்டு போனேன். ரெண்டில் ஒன்று நல்லா இருக்கும், இன்னொன்று வந்து லைட்டாக கொஞ்சம் அழுக்காக இருந்த மாதிரி இருந்தது. அதனால அழுக்கட்டை போய் சந்தைக்கு போட்டுக்கலாம், ஏன்னா இங்கே இங்கே தானே அப்படின்னு நினச்சி கொண்டு போனேன். ஆனால் நல்ல கட்டப்பையில் வந்து காய்கறிகளை வாங்கிட்டேன். அதனால அங்கனக்குள்ளே போய் மாற்றிட்டு இருந்தேன். அது எப்படி சொல்கிறதுனா, இங்கேருந்து நம்ம டவுனுக்குள்ளே போகிறோம், அழுக்கு கட்டப்பை கொண்டு போனால் அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே போய் மாற்றிட்டு இருந்தேன்.
கரெக்டாக வந்துட்டார் கடையோட ஓனர்.
இது என்ன எதுக்கு எடுக்கிறாரு?
இவருக்கு இவருக்கு பொண்ணு வேணுமா? ஏதாவது ஒரு பொண்ணு இருந்தால் சொல்லுங்க, நல்ல பொண்ணா. ஆ
பொய்யா சொல்லிட்டு அலையிறாரு.
தண்ணி வேணுமா?
இந்த அண்ணனே நம்மளுக்கு வந்து கொரியர்ல வந்து எழுதுவாங்க. என்னோட ராசி என்னன்னா, நான் எழுதுனேன்னா ரிட்டர்ன் கொரியர் வந்துருது. அதனால இந்த அண்ணனே எழுத போட்டேன். அதனால இந்த அண்ணனே எழுதிட்டு இருக்கேன். ஏஜி வா, இங்க வச்சுட்டு வா, போலாம். வா போலாம். அவாட்ட வச்சுட்டு வா, நம்ம போயிட்டு வந்து எடுத்துக்கலாம். ஏ வச்சுட்டு வா, ஒண்ணு கொடுக்க மாட்டேன். இப்ப நம்ம வந்து டிமார்ட்டுக்குள்ள வந்து போக போறோம். உள்ள போயிட்டு நம்மளால வீடியோ எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம போன தடவைக்கு முத தடவை வந்து பண்ண சம்பவம் அந்த மாதிரி. அதனால வண்டியை வந்து நிப்பாட்டிட்டு கிளம்பிட்டோம். ஆ விடு தம்பி, கார் அம்மா உள்ள வச்சு.
இங்க காணுங்க.
ஷிப்பிங்
முத முத டிமார்ட் வந்தப்ப கட்டப்பை எடுத்துட்டு வந்திருந்தோம்.
எம்மாய்
அந்த கட்டப்பை வந்து பிஞ்சு போச்சு. அரசன் சோப்பு வாங்கி கட்டப்பைக்குள்ள போட்டிருந்தோம். நேத்துக்கு கொட்டிக்கிட்டே போறேன் நான்.
எம்மாய் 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 செப்பல் ஏறுமா? செப்பல் ஏறுமா?
எடுக்கிறேன் எடுக்கிறேம்மா,
நீ அசிங்கப்படுத்த வெளியில வந்து ஆள் கூட்டு தேவை.
செத்து வச்சிருக்கேன் இல்லை ஒண்ணு, அதே போதும். என்ன சொல்றேன் தெரியுமா, எடுத்துட்டு இருக்கேன்மா, அதெல்லாம் எடுக்காதம்மா, அப்பா அடிப்பாரு. போட்டு வாமா,
அம்மா இங்க வைக்கணுமா?
விடு,
செப்பல் ஏறுமா?
செப்பல் போட்டுக்க.
ஏன் வச்சேன்னா அதுவும் மாட்டும் பூரா கொட்டிகிட்டே வரும், இலையி போய் போகிறேன்.
ஏய் நீ கூக்குமா?
நீ இங்கேயே இருமா.
வா. நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த தள்ளு வண்டி இருக்குல்ல, தள்ளு வண்டி எங்க ஊர் சைட்லாம் வாடகைக்கு எடுத்துட்டு போவாங்க தண்ணி தூக்குறதுக்கு. இப்பதான் தண்ணி பிரச்சனை அவ்வளோக்கா இல்லை, முதல்லலாம் தண்ணி பிரச்சனை தான். இந்த தண்ணி தூக்குறதுக்கு, அப்புறம் அந்த விறகு ஏத்துறதுக்கு, அப்பெல்லாம் அந்த வண்டியில போறதுக்காகவே அவங்களோட போய் வேலை பார்ப்போம் நாங்க. அந்த மாதிரி இந்த தேங்காய் தோப்புல, அந்த தென்னந்தோப்புல எல்லாம் அந்த தென்னை மட்டையெல்லாம் வெட்டி போட்டுருப்பாங்களா, முக்கால்வாசி அந்த தென்னை மட்டை ஏத்துறதுக்காக தான் அந்த தள்ளுவண்டி எடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் அந்த தள்ளுவண்டியில போறதுக்காகவே அவ்வளவு வேலை பார்ப்போம் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு. இப்ப என் பிள்ளை இந்த வண்டியில உட்காந்து எங்க வீட்டுக்காரர் தள்ளிட்டு வர வரைக்கும் எனக்கு அந்த நினப்பு வந்துருச்சு. நானும் தள்ளிட்டு இருந்தேன், அவரும் கொஞ்ச நேரம். போலாமா ஜி?
ம் பாய்.
பாய் சொல்லு.
கிளம்பிட்டோம் டிமார்ட்ல இருந்து.
இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பத்தே கால். நம்ம காலையில் வீட்டில் வச்ச சாப்பாடு கண்டிப்பாக கெட்டு போயிருந்திருக்கும், அப்படி இல்லைன்னா தண்ணி விட்டு போயிருந்திருக்கும். இன்னும் போயிட்டு நம்ம தம்பிக்கு சமைச்சு சாப்பிட்ற மட்டும் தம்பி வந்து பசி தாங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமா தம்பி மூணு பேருமே ஹோட்டலில் ரெண்டு தோசை வாங்கி சாப்பிட்டு தம்பிக்கு ஊட்டி விட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
நம்ம வந்து டிமார்ட்ல என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து காமிச்சிடுறேன். எவ்வளோ பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிடுறேன். நம்ம வீட்டுக்கு மொத முறையாக நம்ம வந்து செவனப் வந்து வாங்கி வந்து வச்சுருக்கோம். அது இவ்வளோ பெரிய பாட்டிலில் நம்ம தேவைப்படுச்சுன்னா வாங்கி கடையில் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே டப்பா ஊற்றி போட்டுருவோம். ஆனால் முதல் முறையாக இவ்வளோ பெரிய வாட்டர் கேனில் யோஜி கொஞ்சம் தள்ளிக்கங்க, ஆ உட்காந்துக்கோங்க, கீழே உட்காந்துக்கோங்க, அம்மா கொடுக்க கொடுக்க வாங்கிங்க. ஃப்ரிட்ஜ் வாங்கி ஒரு வருஷம் இருக்குமாங்க? ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த ஒரு வருஷத்துல முதல் முறையாக நம்ம வீட்டில் வந்து இவ்வளோ பெரிய பாட்டில் நம்ம வந்து வாங்கி வச்சுருக்கோம் வாங்கி வச்சிருக்கோம். அதுக்கடுத்து கர்ச்சீஃபு எங்களுக்கு உட்காரு சாமி உட்காந்து. கர்ச்சீஃப் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். எத்தனை? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. இந்த ஆறு பீஸ் கர்ச்சீஃப் நம்ம வந்து செட்டோட சேர்த்தே நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபான்னு சொல்லி போட்டிருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு கர்ச்சீஃப் வந்து அடிக்கடி தேவைப்படுது. நம்ம எங்கிட்டு எடுத்துகிட்டு போனாலும் போ போகிற சைடு அப்படி அப்படியே அப்படி அப்படியே போட்டு வந்துடுறோமா என்னன்னு தெரில. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நாலு கர்ச்சீஃப் வாங்கினேன், அது தொலைஞ்சு போச்சு. இப்போ இதை வந்து எடுத்துட்டு வந்துருக்கேன். தம்பிக்கு போன தடவை டிமார்ட் போயிருந்தப்போ ஒரு குட்டி கர்ச்சீஃப் நாலு கர்ச்சீஃப் செட்டாக வாங்கிட்டு வந்திருந்தேன் எழுபத்தி ஒன்பது ரூபான்னு சொல்லி. அந்த கர்ச்சீஃபும் போன மூலையை காணோம், ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இப்போ இது ஆறு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், எங்கே போக போதோ தெரியல. அதுக்கடுத்து துவைக்கிற சோப்பு வந்து இல்லை, அதனால நான் எப்பயுமே அரசன் சோப்பு தான் யூஸ் பண்ணுவேன். வேற சோப்பு யூஸ் பண்ணேன் அப்படின்னா கை வந்து பொத்து போயிடும். அதனால அரசன் சோப்பு அரை டிசன் வாங்கிக்கிட்டேன். அதுக்கடுத்து சூஸ் பொரி தம்பிக்கு வந்து சாப்பிட்றதுக்கு இவன் தம்பி நல்லா சாப்பிடுவான், அதனால சூஸ் பொரி ஒன்று வாங்கிட்டேன். ஸ்நாக்ஸ்ல இது ஒன்று தான் வாங்கியிருக்கோம். அதுக்கடுத்து பாசி பருப்பு நம்ம வந்து வாங்கியிருக்கோம். ஒரு கிலோ எவ்வளோ தெரியுமா? நூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபா ஒரு கிலோ. ஆமாம், ஒரு கிலோ நூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபா ஒரு கிலோ டிமார்ட்ல பாசி பருப்பு. இது கொஞ்சம் பெருசு பெருசா இருக்கு. அதுக்கடுத்து தம்பிக்கு டிஷர்ட், ஒரு டிஷர்ட் எழுபத்தி ஒன்பது ரூபான்னு சொல்லிட்டு ஒரு மூணு டிஷர்ட் எடுத்தோம். என்னைய மாதிரியே என் பிள்ளை என்ன பண்ணிடுவேன்னா, எங்க அப்பா அம்மாலாம் சின்ன வயசுல எங்கிட்டாச்சும் கடைக்கு சந்தைக்கு போயிட்டு இருந்தாங்கன்னா நான் அப்படிதான் என் கட்டப்பையெல்லாம் விளாவே, அது மாதிரி விளாவிட்டு இருக்கேன் பாருங்க. அதுக்கடுத்து தம்பிக்கு ஒரு நாலு டிஷர்ட் எடுத்தோம். பால்வாடிக்கு போட்டு போறதுக்கு டிஷர்ட்டே இல்லை. நான் வீட்டில் போட்டு போ போட்டுட்டு அலைவேன்ல அழுக்கு துணி, அந்த இதுவே பால்வாடி போட்டு வர எல்லா பிள்ளைகளும் நல்லா வருது. என் பிள்ளை மட்டும் தான் கிறுக்க வரட்டும் போயிட்டு இருக்கு. எடுத்துட்டு வந்து போடுறோம், ஆனா எங்கதான் போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. போன தடவை இப்ப திண்டல் போயிருந்தப்ப ஒரு நாலு லோயர் எடுத்து வந்து எங்க போச்சுன்னே தெரியல. அதுக்கடுத்து அதுக்கடுத்து உளுந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா இன்னொரு அடுத்த மாசம் ஏழாம் தேதிக்கு மேலதான் மூவி ஷூட் இருக்கு. அதனால மாவாட்டி வீட்டுல வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உளுந்து வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ரேஷன் அரிசி கிடக்கு அதனால. அதுக்கடுத்து எனக்கும் கருவாக்கும் ட்ரெஸ் நாங்க வந்து வாங்கிட்டோம்.
அழுக்கு.
இந்த கலர்ல ரெண்டு, இந்த கலர்ல ரெண்டு அப்படின்னு சொல்லி வாங்கிட்டோம்.
அக்கா அக்கா
ஆ வணக்கம் தான், வணக்கம் தான், இந்தா வாங்கிட்டோம். அதுக்கடுத்து ராகி சேமியா பாக்கெட் ஒன்று வாங்கினேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். நான் ட்ரை பண்ணி நான் சாப்பிட்டேன் அப்படின்னா அடுத்த தடவையிலேருந்து இந்த ராகி சேமியாவே எனக்கு பிடிக்காம போயிடும். அந்த அளவுக்கு நான் வந்து சமைப்பேன். அதுக்கடுத்து இது என்னத்துக்கு வாங்கினாருன்னே தெரில. இது எதுக்கு வாங்கினேன், இது எதுக்கு வாங்கினாருன்னே தெரில. தள்ளிக்கிது.
விளாட்றதுக்கு தம்பி விளாட்றதுக்கு.
ஆ எதுக்கு வாங்கினாருன்னே தெரில. ஏன் அப்படின்னா உள்ள நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்குல்ல, அந்த ஃப்ரீசருக்குள்ள இருக்குல்ல, அதே நம்மளால ஒன்றும் பண்ண முடியல. இவர் என்னடானா இதை வாங்கிட்டு வந்து வச்சிருக்காரு. கேட்டா நம்ம எடுத்துக்கலாம் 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 அப்படின்னு. சரி என்னமோ பண்ணு. டிமார்ட்ல வந்துட்டு மூஞ்சி தூக்கிட்டு வந்தாரு. காரணம் அந்த ஊறுகாய் டப்பா. வீட்டுல ரெண்டு ஊறுகாய் டப்பா இருக்கு. அதுல வந்து பெரண்டை ஒண்ணு, சுண்டை வத்த ரெண்டு இருக்கு. ரெண்டுமே எனக்கு பிடிக்காது. எனக்கு மோஸ்ட் ரொம்ப மை ஃபேவரேட்னா பூண்டு ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், இது ரெண்டு தான் எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். இந்த பூண்டு ஊறுகாய் நான் வாங்குறேன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை கொடுத்துட்டு அவர் பேசாம போயிட்டாரு. எனக்கு பூண்டு ஊறுகாய் வேணும்னாலே வேணும்னு சொல்லிட்டு இந்த பூண்டு ஊறுகாய் நான் வந்து வாங்கிட்டேன். அவ்வளோதான், இவ்வளோதான் வாங்கியிருக்கோம். இதோட ரேட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எவ்வளோங்க?
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு.
ஆயிரத்தி முந்நூற்றி
ஐம்பத்தி அஞ்சு.
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஐந்து பில்லுங்க. எங்கிட்டு போட்டேன்?
தெரியல.
ஆ அதுக்கடுத்து தம்பிக்கு நம்ம வந்து இந்த வாட்டர் பாட்டில் ஒன்று வந்து வாங்கினோம். தம்பியோட அந்த கழுத்துல உட்கார் தம்பி, தம்பிக்கு வந்து இந்த கழுத்துல மாட்டிட்டு போறது மாதிரி வாங்கி கொடுத்துடணும். அது வந்து இந்த கைப்பிடி வந்து ரொம்ப அழுக்காயிட்டே இருக்கா. நானும் துவச்சு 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 மாட்டி விடுறது. அதுக்கப்புறம் ஒரு க ஒரு கட்டத்துக்கு மேலே வெறுப்பாகி போய் கழட்டி வச்சுட்டேன். அதை மட்டும் கொடுத்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே கொடுத்துட்டே இருக்கனால அதில் உறிஞ்சு உறிஞ்சு குடிக்கிறான்னா அந்த இதில் நான் எவ்வளோதான் அந்த பால் டப்பா கழுவும்ல அந்த இதை வச்சு க்ளீன் பண்ணாலுமே அது ஒரு மாதிரியாகவே இருக்குது. நானும் சுடுதண்ணில் போட்டு இது பண்ணி பார்த்துட்டேன். அதனால சரி நம்ம ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே ரெகுலராக கொடுக்காம இதே அப்பப்போ மாற்றி மாற்றி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று எடுத்திருக்கேன். ரெண்டாவது, ஏன் மீனா பிளாஸ்டிக்ல எல்லாம் கொடுக்கக்கூடாதுல்ல குழந்தைங்களுக்கு, சில்வர் பாட்டில் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. சில்வர் பாட்டில் வந்து அவனால் தூக்க முடியல, வெயிட்டாக இருக்கனால அவனால் தூக்க முடியல, கொஞ்சம் பெருசாக இருக்கு. அதனால தான் அரை கிளாஸ் அடுத்த வருஷம் நம்ம வந்து தம்பி வந்து அரை கிளாஸில் சேர்ப்போம். அப்போ சேர்க்கும் போது தம்பிக்குன்னு ஒரு குட்டி சில்வர் பாட்டில் நம்ம வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலுமே வீட்டில் இருக்க பெரிய சில்வர் பாட்டிலே நம்ம வந்து கொடுத்து விட்டுக்கலாம். இதுதான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இதோட ரேட்டே ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்துருச்சு. கரெக்டு தானேங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.